Hello friends, welcome to வான் சிறப்பு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஹெல்தி அண்ட் டேஸ்டியான புடலங்காய் கூட்டு. இந்த புடலங்காய் கூட்டில் கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாமே கரெக்டான ரேஷியோவில் சேர்த்துட்டு ரொம்ப ரொம்ப நல்ல பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தண்ணி காய்களை நம்மளோட டயட்டில் அடிக்கடி கன்சியூம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நான் வந்துட்டு ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு, அரை கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு குக்கரோட லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி அடுப்பில் வச்சுட்டு வெயிட் வச்சு நம்ம ஒரு மூணு டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அது வேகிற டைமில் நம்ம ஒரு தேங்காய் மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது நம்ம காய் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு நாலு பல் பூண்டை இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்தளவு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பூண்டும் கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அது கூடவே ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை மெல்லிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். தக்காளி இந்த அளவுக்கு சாஃப்டாக வதங்கி வரணும். அதுக்கப்புறமா இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த அளவுக்கு அதோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா அதில் புடலங்காயை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணி இருக்கிற புடலங்காயை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அந்த மசாலா எல்லாமே இந்த புடலங்காயில் மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டோம்னா நல்லா மிக்ஸ் ஆயிரும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்தோன்னா குழம்பு மாதிரி ஆயிரும். காய் வெந்து அந்த தண்ணி வத்துறதுக்கும் காய் வேகிறதுக்கும் சரியாக இருக்கணும். அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். அப்பப்போ திறந்து பார்த்துக்கோங்க. இது வேகட்டும். அந்த டைமில் நம்ம பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா ரொம்ப நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு. பாசி பருப்பு நல்லா குழஞ்சி வெந்துடணும். கடலைப்பருப்பு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் குக் ஆகிருக்கணும்.
இப்போ நம்ம வேக வச்சுருந்த காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி எல்லாமே வற்றிட்டு காய் நல்லா வெந்து வந்திருக்கு. காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த மாதிரி காய் எடுத்துட்டு ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. இதில் நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருந்த பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அது கூடவே நம்ம ஆல்ரெடி அரைச்சி எடுத்து வச்சுருந்த தேங்காய் சீரகம் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைன்னு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பார்க்கும்போது தண்ணியாக இருக்கும். ஆனால் நல் நம்ம வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தோன்னா திக்காயிரும் நம்ம பருப்புலாம் சேர்த்துருக்கறனால. அதனால கொஞ்சம் தளர்வான கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் பத்தாது. அதனால நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் சரியாக இருக்கும். ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் கடாய் வச்சு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கி வந்ததுக்கப்புறமா அதில் மூணு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை நம்ம வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற புடலங்காய் கூட்டில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா நம்மளோட ஹெல்தி அண்ட் டேஸ்டியான புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வான் சிறப்பு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.